நிறைய பேருக்கு லைஃப்ல அடுத்ததா என்ன பண்றதுன்னு தெரியாம நிக்கும் போது அவங்க நம்பி வர ஊரு தான் சென்னை. சென்னை சிலருக்கு வேலை கொடுத்துருக்கு, சிலருக்கு காதலை கொடுத்துருக்கு, சிலருக்கு நண்பர்களை கொடுத்துருக்கு, பலருக்கு வாழ்க்கையே கொடுத்துருக்கு. ஒவ்வொரு நகரத்துக்குமே ஒவ்வொரு தனித்துவம் இருக்கும். ஆனா நம்ம சென்னை அது ஒரு நகரமா மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு ஒரு எமோஷனாவும் இருந்துட்டு வருது. பாரம்பரியம் பேசுற நாதஸ்வர இசையில இருந்து உலகம் முழுவதையுமே கவர்ற அட்வான்ஸ்டு ஐடி பார்க்ஸ் வரைக்கும் பழமையும் புதுமையும் இணைஞ்சு வாழுற நகரம் தான் நம்ம சிங்கார சென்னை. சென்னை ஒரு காலத்துல மெட்ராஸ்னு அழைக்கப்பட்டது. 1644ஆம் ஆண்டுல ஃபோர்ட் செயின்ட் ஜார்ஜ் கோட்டை எழுப்பப்பட்டதன் மூலியமா இந்த நகரம் தன்னுடைய பயணத்தை தொடங்குச்சு. இன்னைக்கு 385 ஆண்டுகளுக்கும் மேலா பெருமை மிகு வரலாற்று கொண்ட நகரமா இது திகழ்ந்துட்டு இருக்கு. இந்தியாவுடைய தெற்கு கதவா விளங்குற சென்னை வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் வளர்ச்சியும் தன்னுள்ள தாங்கி நின்னுட்டு இருக்கு. மார்கழி மாதத்துல ஒலிக்கிற கர்நாடக சங்கீத கச்சேரிகள், அழகிய பரதநாட்டிய அசைவுகள், கோவில்களுடைய கோபுரங்கள், இது எல்லாமே சென்னையுடைய அடையாளம். அது மட்டும் இல்லாம உலகத்துடைய இரண்டாவது நீளமான கடற்கரை மெரினா பீச், உலகத்தையே இசையால கவர்ந்த இளையராஜா மற்றும் AR Rahman, சுவைமிக்க ஃபில்டர் காஃபி, இது எல்லாமே சென்னையுடைய பெருமைகள். ஆனா இது எல்லாத்தையும் விட சென்னையுடைய உண்மையான அழகு என்னன்னு தெரியுமா? அதுல இருக்க மக்கள். சூடான வெயிலையும் திடீர் மழையும் நெரிசலான சாலைகளையும் எதையுமே சிரிச்சபடி ஏற்றுக்கொள்ற மனநிலை, எளிமையும் உழைப்பும் அன்பும் நிறைஞ்ச மக்கள் வாழ்ற நகரம் தான் சென்னை. சென்னை தினம்ன்றது ஒரு தேதியை கொண்டாடுவதற்காக மட்டும் இல்ல, நம்மளுடைய பாரம்பரியத்தையும் நம்ம வரலாற்றையும் நம்ம ஒற்றுமையும் நினைவு கூர்ற ஒரு சிறப்பான தருணம். மக்கள் எந்த ஊர்ல இருந்து வந்திருந்தாலும் சரி, சென்னை அவங்களுக்கு கொடுத்த கம்ஃபர்ட்டையும் வாழ்க்கையும் மனசுல வச்சு அவங்களே கொஞ்ச நாள் அப்புறம் சென்னை என் ஊரு தான் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. சோ எல்லாருக்குமே சென்னை தின வாழ்த்துக்கள்.